வணக்கம் மக்களே, சற்றுமுன் செய்தி ஒன்று வெளியாகலாம். அதிமுக ஒன்றிணைவது இனி சர்ப்ரைஸாகத்தான் எல்லாம் நடக்குமா? வி கே சசிகலாவின் பரபரப்பு பேட்டி. வாங்க விடைவை முழுவாக்கலாம். அதாவது அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளரான வி கே சசிகலா அவர்கள் சமீப காலமாகவே மீண்டும் தமிழக அரசியலில் தீவிரமான கவனத்தையும் செலுத்தி வருகிறாராம். அவரது சமீபத்தில் செயல்பாடுகளும் பேட்டிகளும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசும் பொருளாக்கியுள்ளதாம். அந்த வகையில்தான் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெற்ற தேவர் ஜெயந்தி விழாவில் வி கே சசிகலா இன்று கலந்து கொண்டாராம். பின் செய்தியாளர்களிடம் பேசியதாவது அவர் என்ன கூறியதென்றால், அதிமுக இப்போதும் பலவீனமாகத்தான் இருக்கிறது. அந்த பலவீனத்தை போக்குவதுதான் எனது வேலை. இந்த கட்சிக்கு ஏற்பட்டிருக்கும் சிக்கலை அனுப்பப்பட்டவர்கள் மட்டுமே பிரிக்க முடியும். கண்டிப்பாக அதிமுக முடிந்துவிட்டதாக நினைக்க முடியாது. காலம் கனிந்துள்ளதாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணையும். தமிழக மக்களின் நலன் காக்க மீண்டும் அம்மாவின் ஆட்சியை அமைப்போம். திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிட மாட்டேன் என வி கே சசிகலா அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அதிமுக உரிமை மீட்கொள்ளும் என்பது அவரிடம் கேட்டபொழுது நிச்சயமாக நான் அதை தொடர்ந்து செய்வேன். நான் தொடர்ந்து கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன். அதே போலதான் எல்லா சமயம் சர்ப்ரைஸாக நடக்கும். மீண்டும் அதிமுகவை நான் ஆட்சிக்கு கொண்டு வருவேன். நான் என்ன செய்கிறேன் என்று என்பதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள் என்று செய்தியாளரிடம் பேசியது அரசு வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததாம். அதாவது கடந்த முப்பத்தொன்பது ஆண்டுகளாகவே அரசு நிர்வாகத்தை அறிந்தவன் நான் என்று கூறி தற்போதைய அரசியல் சிக்கலுக்கு தீர்வு காணவே தன்னால் மட்டுமே முடியும் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். அதை பொறுத்து நீங்கள் மீண்டும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் நிச்சயம் ஒன்றிணைவோம் என்று அவர் வி கே சசிகலா அவர்கள் பதிலளித்திருந்தார். அது மட்டுமின்றி முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி மற்றும் குருபூஜை விழாவில் மரியாதை செலுத்திற்காகவே பசும்பொன்னுக்கு வந்த ஓ பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையன் அங்கு வந்த டிடிவி தினகரனை சந்தித்து பேசினாராம். முன்னதாகவே அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று பகிரங்கமான அழைப்பு விடுத்த செங்கோட்டையன் அதன் காரணமாகத்தான் கட்சியின் அனைத்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அது மட்டுமின்றி இந்த மூவர் கூட்டணியில் அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இருவருமே வி கே சசிகலாவை சந்தித்து பேச உள்ளார். சசிகலாவை சந்தித்ததாகவே செங்கோட்டையன் மீது படிப்படியான நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தாராம். இது குறித்து அவர் கேட்டதற்கு அதிமுக உறுப்பினர்கள் தொண்டர்கள் என்னை தொடர்ந்து சந்தித்து வருகிறார்கள், எத்தனை நபர்களை நாங்கள் நீக்க முடியும் என்று பதிலளித்துள்ளாராம். அதாவது சசிகலாவின் ஒவ்வொரு நகர்வும் குறிப்பாக ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையனுக்கு ஏற்பட்ட சமீபத்த சந்திப்பு என்பது கண்டிப்பாக சிதறுண்டிருக்கும் அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில்தான் வித்திட்டதாக அரசியல் வட்டாரம் தெரிவிக்கிறதா. இருப்பினும் கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பு இந்த ஒன்றிணைப்பு முயற்சிகளும் இதுவரை உறுதியாக ஆதரவு என்று தெரிவிக்கிறதான் பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் இந்த தேவர் குருபூஜை என்பது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய விசேஷமாக கொண்டாடப்படும். கண்டிப்பாக இந்த விழாக்களில் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி மூவரும் ஒன்றாக இணைந்து மூவரும் கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை நாங்கள் ஒன்றிணைக்கும் வகையில்தான் அதற்கான முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம் என்று ஓபிஎஸும் செங்கோட்டையன் கூறியது மக்களிடையே ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.